I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போக், Paris பத்து.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு முதலில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். என்றென்றும் உங்கள் ஆதரவு எமக்கு தேவை. மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
இனி France செய்திகள். உலகின் முக்கிய கவனத்தை பெற்று வரும் France நாட்டின் உயர்வானதான விவசாய கண்காட்சி Paris இல் ஆரம்பிக்கிறது. Paris இல் நடைபெறும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் சர்வதேச விவசாய கண்காட்சி சலோன் து லக்ரிகல்ச்சர் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை ஆரம்பமாகின்றது. மார்ச் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. பிரான்சில் அறுபத்தோராவது ஆண்டாக நடைபெறும் இந்த கண்காட்சியை லட்சக்கணக்கான மக்கள் கண்டுகளிப்பர். Paris எக்ஸ்போ போத்துவேசாயில் இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் விவசாயிகள், உழவர்கள், விலங்குகள் என்பனவற்றை நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். விவசாய கண்காட்சியில் குழந்தைகளுக்கான பல பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு Paris விவசாய கண்காட்சிக்கு மொரோக்கோ நாட்டின் மன்னர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கின்றார். கண்காட்சியின் ஒரு பகுதியாக விவசாய தொழில்நுட்பங்களும் காண்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் மார்ச் இரண்டாம் தேதி வரையான ஒன்பது நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு மணி வரை விவசாய கண்காட்சி நடைபெறும் என அறிவிக்கப்படுகிறது. ஆறு தொடக்கம் பன்னிரண்டு வயதுடைய சிறுவர்களுக்கு ஒன்பது யூரோ, பன்னிரண்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பதினாறு யூரோ, மாற்றுத்திறனாளிகளுக்கு பதினோரு யூரோ நுழைவு கட்டணமாக அறவிடப்படுகிறது. ஆறு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு நுழைவு கட்டணம் அறவிடப்பட மாட்டாது. நுழைவுதல்களை இணையதளம் வழியாக பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆறு லட்சம் பேர் வரை இம்முறை இந்த விவசாய கண்காட்சியை பார்வையிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆயிரம் வரையான கண்காட்சியாளர்கள் இதில் பங்கு பெற்றுக் கொள்கின்றார்கள் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
Paris நகரத்தில் நடைபெறும் சர்வதேச விவசாய கண்காட்சியில் France குடியரசுத் தலைவர் கலந்து கொள்கிறார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரான்சுவா பைரோ பிரதமர் ஜோதா பாதல்லா ஆகியோர் விவசாய கண்காட்சியில் கலந்து கொள்வார்கள் என அறிவிக்கப்படுகிறது. அரசியல் பிரமுகர்களின் வருகைக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் அளிக்கப்படாத பொழுதிலும் இந்த மூவரும் விவசாய கண்காட்சியில் கலந்து கொள்கின்றனர். அரசியல்வாதிகளின் வருகைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படாத Paris விவசாய கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மிதவாத அமைப்புகளுடன் தொடங்கியிருக்கிறது. France அரசியல்வாதிகளின் வருகை கட்டுப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலும் Emmanuel Macron, Francois Bayrou, Jordan Bardella ஆகியோர் இந்த விவசாய கண்காட்சிக்கு முக்கியத்துவம் அளித்து அவர்கள் தங்களுடைய பிரசன்னத்தை அங்கு வழங்கியிருக்கிறார்கள்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷபேல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய் Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை காலநிலை சீரற்றதாக இருக்கும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. வெள்ளம், புயல் போன்ற அனர்த்தங்கள் ஏற்படும் என அறிவுறுத்தப்படுகிறது. இதனால் பிரான்சின் பதினேழு மாவட்டங்களுக்கு மெத்தியோ France எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஐன், ஆடேஷ், கார், ஒரோல், வாஸ், சொம் ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு மழை வெள்ளம் தொடர்பாக மஞ்சள் நிற எச்சரிக்கை மெத்தியோ பிரான்சால் விடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இஷேர், ரோவான், இதுபோல லுவார், பீதோம், இதுபோன்று ஓலுவா, அடேஷ், அவிரோன், தான், ஓ பிரெனே அட்லாண்டிக், ஓ பிரெனே ஆகிய மாவட்டங்களுக்கும் புயல் காரணமாக மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு அதிகபட்சமாக மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. Ile-de-France இன் சில பகுதிகளில் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் திகதி திடீரென ஏரையார் போக்குவரத்துகளில் பெரும் தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. பின்னர் ஏரையார் சேவைகள் ஓரளவு முன்னேற்றம் அடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏரையார் சேவைகளில் பே சே டே என்பன சீரடையவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தகவல்களை Ile-de-France மொபிலித்தே பொது போக்குவரத்து நிறுவனம் பொதுமக்களுக்கு அறிவித்திருக்கிறது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொன்னூற்றாறு புள்ளி ஒன்று எட்டு வீதமான ஏரியார் சேவைகள் சீராக நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏரியார் சே டே ஆகியவற்றின் சேவைகள் எண்பத்தாறு வீதம் சீராக இயங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. France இல் போலி பணத்தாள்களின் பாவனை குறித்து அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக யாவரும் கவனமாக இருப்பது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலி பணத்தாட்கள் பயன்படுத்துவது சட்டவிரோதமானது. இதுபோன்ற செயல்கள் நாட்டில் குற்றவியல் நடவடிக்கைகளாக கருதப்படுகின்றன என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை தெரிந்து கொண்டால் உள்ளூர் சட்ட நடவடிக்கை அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்படல் வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. France இல் புழக்கத்தில் உள்ள போலி பணத்தாள்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை அதிகரித்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டில் ஐந்து லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் யூரோ மதிப்புள்ள போலி பணத்தாள்கள் பயன்பாட்டில் இருந்து நீக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம், நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.
Paris நகர முதல்வர் ஆன் இடல்கோ மீது கலாசார அமைச்சரும் Paris ஏழு நகர முதல்வருமான ரஷிதா டாத்தி வழக்கு தொடுத்துள்ளார். Paris நகர முதல்வர் ஆன் இடல்கோ வழக்கறிஞரான ரஷிதா டாத்தி மீது அண்மையில் வழக்கறிஞராக அவர் நகராட்சி அதிகாரியின் சேவைகளை பயன்படுத்தியுள்ளார் என குற்றம் சாட்டியிருந்தார். இதனை அடுத்து இந்த குற்றச்சாட்டினால் கோபமடைந்த ரசிதா டாத்தி ஆன் இடல்கோ மீது அவதூறு பரப்புவதாக குற்றம் சாட்டி வழக்கொன்றை தொடுத்துள்ளார். அவர் வழக்கு தொடுத்ததை அவரது வழக்கறிஞர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். வழக்கறிஞரான ரஷிதா டாத்தி வரும் நகரசபை தேர்தலில் Paris இல் போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். Paris நகரத்தின் முதல்வரான ஆன் இடல்கோவின் மீது ரஷிதா டாத்தி வழக்கு தொடுத்துள்ள Paris இன் ஏழு முதல்வராகவும் நாட்டின் கலாசார அமைச்சராகவும் இருக்கிறார். இவர் இரண்டாயிரத்தி எட்டில் Paris ஏழு முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபதில் Paris நகரத்தின் முதல்வர் பதவிக்கு போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பின்னர் Paris நகர எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கலாசார அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இவர் பல அரசியல் பதவிகளை வகித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் பல சர்ச்சைகளுக்கும் உள்ளாகியிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Paris நகரத்தின் முதல்வர் பதவிக்கு போட்டியிட திட்டமிட்டுள்ளார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர் ஆன் இடல்கோவின் மீது வழக்கு தொடுத்தது அரசியல் பிரச்சனையாக இருக்கலாம் எனவும் கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. இவர்களுக்கு இடையேயான அரசியல் பிணக்கு இந்த வழக்கின் மூலம் மேலும் மோசமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ உக்ரைனுக்கு விரைவில் பிரெஞ்சு படைகளை அனுப்பப் போவதில்லை என இப்பொழுது தெரிவித்துள்ளார்.
அதே நேரம் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்கலாம் என்றும் எமனுவல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இவர் திங்கட்கிழமை அன்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை வாஷிங்டனில் நேரடியாக சந்திக்க இருக்கிறார். மேக்ரோன் பிரான்சின் சமூக ஊடகங்களில் உக்ரைனில் உள்ள சூழ்நிலை குறித்து உரையாற்றி வந்திருக்கிறார். உக்ரைனில் போர் நிறுத்தத்திற்கு பின்னர் பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்குவதை France கருத்தில் கொள்ளலாம் என்று மேக்ரோன் கூறியுள்ளார். நான் உக்ரைனுக்கு நாளை படைகளை அனுப்புவதற்கு முடிவு செய்யவில்லை. அமைதி ஏற்பட்ட பின்னர் அமைதியை உறுதி செய்ய படைகளை அனுப்புவதை நாங்கள் கருத்தில் கொள்கிறோம் என்று மேக்ரோன் கூறியுள்ளார். வாஷிங்டனில் நடைபெறும் அடுத்த வார சந்திப்புக்கு முன்னர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினிடம் வலுவிழக்க கூடாது என்று மேக்ரோன் தெரிவித்திருக்கிறார். நீங்கள் அதிபர் புட்டினிடம் வலுவிழக்க கூடாது, அது உங்கள் அடையாளம் அல்ல, உங்கள் நலனுக்கு ஒவ்வாதது என்று நான் கூறுவேன் என மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் வாஷிங்டனில் மேக்ரோனை திங்கட்கிழமையும் பிரிட்டிஷ் பிரதமர் கே ஸ்டாமரை புதன்கிழமையும் சந்திக்கின்றார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் உரையாடி உக்ரைனில் நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர தயாராக இருப்பதாக கூறியது ஐரோப்பா முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. பிரான்சின் அதிகாரிகள் கடந்த நாட்களில் கிரெம்ளினில் இருந்து வரும் அச்சுறுத்தலின் அளவை பிரெஞ்சு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். இது மிகவும் கவனத்திற்குரிய தகவலாகும். மேக்ரோ இந்த வாரம் பத்திரிகையாளர்களிடம் ரஷ்யா ஐரோப்பியர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக உள்ளது என்று கூறியிருக்கிறார். அமெரிக்க ரஷ்ய உறவுகளில் ஏற்பட்டுள்ள கொள்கை மாற்றத்தின் காரணமாக பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அத்துடன் நாங்கள் ஒரு புதிய காலத்திற்கு செல்கிறோம், இது நமக்கு தேர்வுகளை விதிக்கும், நாங்கள் ஐரோப்பியர்களாக நமது போர் முயற்சியை அதிகரிக்க வேண்டும் என்றும் மேக்ரோன் தெரிவித்துள்ளார்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.